வணக்கம். நீங்கள் நடந்து கொண்டிருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
இன்று காலை நடந்த சோகம் பஸ் விபத்தில் 13 பேர் காயம். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட ஞானசார தேரர். ஜனாதிபதி அனுரவின் விஜயம் தொடர்பில் சீனா வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. 12வது மாடியிலிருந்து விழுந்து சிறுமி உயிரிழப்பு, கொழும்பில் துயரம். மாநாட்டில் பங்கு பெற்ற தமிழகத்திற்கு வடக்கு தமிழ் எம்பிகள் பயணம். ஜாலில் நீண்ட காலத்தின் பின் பெருந்தொகை கெரோயினுடன் இளைஞர் கைது. இலங்கையின் 10 மாவட்டங்களில் உணவு பாதுகாப்பு இன்மையால் பாதிப்பு, ஆய்வில் தகவல். அடுத்த சில நாட்களில் மீண்டும் மழைக்கு வாய்ப்பு, வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறல். புதிய திவில்வெவ நீர்த்தேக்கத்தில் மீண்டும் நீர்க்கசிவு, அணைக்கட்டு உடைப்பெடுக்கும் சாத்தியம்.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றி. இதேபோன்று இன்னும் சில பார்வையாளர்கள் இன்னும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்தும் எமது செய்திகளை தடையின்றி பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். இனி தொடர்வென விரிவான செய்திகள். கொழும்பிலிருந்து பசறை நோக்கி பயணித்த தனியார் பஸ் ஒன்று பசறை 15ஆம் மைல்கல் பகுதியில் விபத்துக்குள்ளாகியுள்ளது.
இந்த விபத்து இன்று காலை 6:30 மணியளவில் நிகழ்ந்ததாகவும் குறித்த விபத்தில் 13 பேர் காயமடைந்த நிலையில் பசறை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சாரதியின் கவனமின்மையே குறித்த விபத்திற்கு காரணம் என்று முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. விபத்தின் போது பஸ் வீதியை விட்டு விலகி அதன் முன்பகுதி ஒரு பாறையிலிருந்து சரிந்து நின்றுவிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்து தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் சிறைச்சாலை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார்.
இஸ்லாம் மதத்தை அவமதிக்கும் வகையில் கருத்து வெளியிட்டதற்காக ஞானசாரருக்கு கொழும்பு குற்றவியல் நீதிமன்ற உத்தரவின் பிரகாரம் 9 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. எனினும் அவருக்கு சுகவீனம் ஏற்பட்டிருப்பதன் காரணமாக மறுநாளே அவர் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. தற்போது சிறைச்சாலையின் 3ஆம் விடுதியில் ஞானசார தேரர் அனுமதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. முன்னதாக ஞானசார தேரரின் சிறை தண்டனையை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்டு மேன்முறையீட்டிற்கு பிணை வழங்க கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன மறுத்துள்ளார். பிணை வழங்க மறுத்த மேலதிக நீதவான் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு பிணை வழங்க போதுமான காரணங்கள் இல்லை என்று கூறியமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சீன விஜயம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என சீன வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
சீன வெளியுறவு அமைச்சக பேச்சாளர் கவா சுங்ஜிங் இதனை அறிவித்துள்ளார். இலங்கை ஜனாதிபதியின் சீன விஜயம் தொடர்பில் விளக்கம் அளிக்கும் வகையில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் இலங்கை ஜனாதிபதி anurakumaradissanayake இம்மாதம் 14ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை சீனாவிற்கு அரசுமுறை பயணம் மேற்கொள்வார் என்று அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்த விஜயமானது அவர் ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் சீனாவிற்கு மேற்கொள்ளும் முதலாவது விஜயமாகும். அத்துடன் இந்த விஜயமானது சீனா மற்றும் இலங்கைக்கு இடையிலான உறவுகளின் வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்றும் சீன வெளியுறவு அமைச்சக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி ஜி ஜின்பிங் அனுரகுமார திசாநாயகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதுடன் தேசிய மக்கள் காங்கிரசின் நிலைக்குழுவின் பிரதமர் லி கியாங் மற்றும் தலைவர் ஜாவோ லெஜி ஆகியோரும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்திக்க உள்ளார்கள். சீனா இலங்கை மூலோபாய கூட்டாண்மையை முன்னேற்றுவதில் தொடர்ச்சியான புதிய முன்னேற்றத்திற்காகவும் இரு நாட்டு மக்களும் அதிக நன்மை பயக்கும் வகையிலும் இலங்கை ஜனாதிபதியின் விஜயத்தின் மூலம் இணைந்து பணியாற்ற சீனா தயாராக உள்ளது என்றும் சீன வெளியுறவு அமைச்சக பேச்சாளர் ஹவா சுன்ஜிங் தொடர்ந்தும் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழ்நாட்டில் இன்றும் நாளையும் இடம்பெறும் மாநாட்டில் பங்கு பெற்றுவதற்காக தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாட்டிற்கு சென்றுள்ளனர்.
எத்திசையும் தமிழனுக்கே என்ற தலைப்பில் இடம்பெறும் உலக புலம்பெயர் தமிழர்கள் தின நிகழ்வில் தமிழக அரசின் அழைப்பின் பேரில் கலந்து கொள்வதற்காக இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ரா. சாணக்கியன், சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் ஆகியோர் தமிழ்நாட்டிற்கு சென்றுள்ளனர். சென்னை சென்றுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் ஆகியோர் இந்திய நாடாளுமன்றில் திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் கனிமொழியை சந்தித்து ஈழத்தமிழ் மக்கள் எதிர்நோக்கியுள்ள பிரச்சினைகள் சம்பந்தமாகவும் மத்திய அரசில் தமிழ்நாட்டின் குரலை எமக்காக தொடர்ந்து எழுப்புவது சம்பந்தமாகவும் உரையாடினர். தமிழ்நாட்டில் இரு தினங்கள் இடம்பெறும் மாநாட்டில் பங்கு கொண்டு எதிர்வரும் 13ஆம் தேதி மேற்படி மூவரும் நாடு திரும்ப உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு பொரளையில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பின் 12வது மாடியில் இருந்து விழுந்து 16 வயது சிறுமியொருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
நேற்றிரவு பொருளையில் உள்ள 24 மாடி கட்டடத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது படுகாயமடைந்த சிறுமி கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். பொருளை சர்பெண்டைன் வீதியைச் சேர்ந்த 16 வயதுடைய மாணவி ஒருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த சிறுமி குறித்த மாடியிலிருந்து குதித்தாரா அல்லது விழுந்தாரா என்பதை அறிய பொருளை போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
பெருந்தொகை ஹெரோயின் போதைப் பொருளுடன் யாழ் நகரில் வைத்து இளைஞர் ஒருவர் இன்றைய தினம் காலை கைது செய்யப்பட்டார்.
வண்ணாரப்பண்ணையைச் சேர்ந்த 27 வயதான இளைஞனே யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரிடமிருந்து 60 கிராம் ஹெரோயின் மீட்கப்பட்டுள்ளது. யாழில் நீண்ட காலத்தின் பின்னர் கைப்பற்றப்பட்ட பெருந்தொகை ஹெரோயினாக இது கருதப்படுகிறது. சந்தேக நபரை தடுத்து வைத்து விசாரிக்க போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
இலங்கையின் 10 மாவட்டங்களில் 56 வீதமான குடும்பங்கள் உணவு பாதுகாப்பின்மையால் பாதிக்கப்பட்டுள்ளமை ஆய்வொன்றின் போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
ஃபியான் என்ற அமைப்பு முன்னெடுத்த ஆய்வின் போது இது தெரிய வந்துள்ளது. 2019ஆம் ஆண்டின் பின்னர் பணவீக்கம் காரணமாக குடும்பங்களின் வருமானம் குறிப்பிடத்தக்க அளவிற்கு வீழ்ச்சியடைந்துள்ளமையும் சராசரி மாத வருமானம் 49,580 காணப்படுவதும் ஆய்வின் போது தெரிய வந்துள்ளது. இதன்போது 10 மாவட்டங்கள் ஆய்வுக்குட்படுத்தப்பட்டன. இந்த மாவட்டங்களில் 3இல் 2 குடும்பங்கள் வருமானம் வீழ்ச்சியடைந்துள்ளதாக தெரிய வந்துள்ளன. ஃபியான் அமைப்பின் திட்ட ஒருங்கிணைப்பாளர் ஷெகாரி விஜயசிங்க இது பற்றி கூறுகையில் 3இல் 2 குடும்பங்கள் 25% வருமானத்தை இழந்துள்ளன. மேலும் பெருமளவு குடும்பங்கள் தங்கள் உணவு பழக்கத்தை மாற்றியுள்ளனர். நிதி நெருக்கடி காரணமாக ஊட்டச்சத்து குறைவான மலிவான உணவை உட்கொள்கின்றனர் என தெரிவித்துள்ளார். அநேகமான குடும்பங்கள் சிறிய அளவிலேயே உணவுப் பொருட்களை கொள்வனவு செய்கின்றனர் என தெரிவித்துள்ள அவர் 32% குடும்பங்கள் உணவு செலவிற்காக உறவினர்கள் நண்பர்களிடமிருந்து பணத்தை பெறுகின்றனர் என தெரிவித்துள்ளார்.
புதிய திவுள்வெவ நீர்த்தேக்கத்தில் மீண்டும் நீர்க்கசிவு ஏற்பட்டுள்ளது.
கலனி பீந்துணுவ பகுதியில் உள்ள நீர்த்தேக்கத்தின் அணைக்கட்டு உடைப்பெடுக்கும் சாத்தியம் காணப்படுவதனால் அதனை அண்டைய பகுதிகளில் உள்ள 30 குடும்பங்களைச் சேர்ந்த மக்களை வெளியேற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக குறித்த பகுதியில் பெய்து வரும் பலத்த மழை காரணமாக அணை உடைப்பெடுக்கும் சாத்தியம் காணப்படுவதாக கலனி பீந்துணுவ பிரதேச செயலகம் தெரிவித்துள்ளது. குறித்த நீர்த்தேக்கத்தை அண்மித்த பகுதியில் நிலவும் சூழலை கருத்தில் கொண்டு அந்த பகுதியில் உள்ள பாடசாலையை மூடுவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு படையினர் மற்றும் பொதுமக்கள் இணைந்து அணை உடைப்பெடுப்பதனை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக கலனி பிந்துனுவெவில் உள்ள புதிய திவுள்வெவ நீர்த்தேக்கத்தின் அணைக்கட்டு தெற்கு மதகிற்கு செல்வதற்காக கட்டப்பட்டது. நீர்த்தேக்கத்தின் மதகின் இருப்பிடம் சுமார் 27 அடி ஆழம் கொண்டது. இதன் காரணமாக அந்த இடத்தில் நீர் அழுத்தமும் அதிகமாக உள்ளது. நீர்த்தேக்கத்தின் கரை உடைந்தால் பல கிராமங்கள் பாதிக்கப்படும் என நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அடுத்த சில நாட்களில் மழையை எதிர்கொள்வதற்கு தயாராகுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
இதன்படி வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் அடுத்த சில நாட்களில் மழை அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனைய பிரதேசங்களின் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் இருப்பதாகவும் அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணத்தியாலத்திற்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் மதுபோதையில் சைக்கிளை ஓட்டிச் சென்ற நபர் ஒருவருக்கு 25,000 ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டுள்ளது.
அச்சுவேலி பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் மதுபோதையில் துவச்சக்கர வண்டியை செலுத்தி சென்றபோது அச்சுவேலி போலீசார் குறித்த நபரை கைது செய்து மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் வழக்கு தொடர்ந்தனர். வழக்கு விசாரணையின் போது தன் மீதான குற்றச்சாட்டை ஏற்றுக்கொண்டதை அடுத்து நீதிமன்றம் அந்த நபருக்கு 25,000 ரூபாய் தண்டப்பணம் விதித்து உத்தரவிட்டுள்ளது.
ஐக்கிய தேசிய கட்சியின் புதிய பொதுச் செயலாளராக தலதா அத்துகோர்ல கடமைகளை பொறுப்பேற்றார்.
ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி தலதா அத்துக்கோரள நேற்று தனது கடமைகளை பொறுப்பேற்றார். குறித்த நிகழ்வு ஸ்ரீகொத்த கட்சி தலைமையகத்தில் இடம்பெற்றது. அவர் ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்ட முதல் பெண்மணி என்பது விசேட அம்சமாகும். ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவன் விஜயவர்தன, கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சாகல ரத்நாயக்க மற்றும் பல முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
புதிதாக நியமிக்கப்பட்ட இலங்கை தூதுக்குழு பிரதானிகள் ராஜதந்திர தொடர்புகளை வலுப்படுத்தும் வழிகள் குறித்து கலந்துரையாடுவதற்காக பிரதமர் ஹரிணி அமரசூரியவை சந்தித்தனர்.
வர்த்தகம், சுற்றுலா, வியாபாரம் மற்றும் இருதரப்பு உட்பட பல தரப்பு ஒத்துழைப்பின் ஏனைய பிரதான துறைகளை விரிவுபடுத்துவது தொடர்பில் இந்த கலந்துரையாடலின் போது அவதானம் செலுத்தப்பட்டது. வர்த்தக தொடர்புகளை மேம்படுத்துவதன் முக்கியத்துவம் மற்றும் உலக சந்தையில் இலங்கை தயாரிப்புகளுக்கென புதிய சந்தர்ப்பங்களை ஆய்வு செய்வதன் முக்கியத்துவம் தொடர்பிலும் இதன் போது பிரதமர் கவனம் செலுத்தினார். நிரந்தர பொருளாதார வளர்ச்சியை உறுதி செய்வதற்கென தேசிய தொழிற்துறையை அபிவிருத்தி செய்யும் அதே நேரம் முன்னேறி வரும் சந்தைகளில் பலம் வாய்ந்த இருப்பை ஸ்தாபிப்பதன் தேவை குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கேவில் தொடக்கம் யாழ்ப்பாணம் வரையிலான மேலும் ஒரு பேருந்து சேவையானது நேற்று சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது.
குறித்த பேருந்து சேவையானது காலை 9:45 மணிக்கு கேவிலிருந்து புறப்பட்டு மருதங்கேணி புதுக்காடு வழியாக யாழ்ப்பாணம் சென்றடைந்து மீண்டும் மாலை 3:35 மணிக்கு யாழ்ப்பாணம் தனியார் பேருந்து நிலையத்திலிருந்து புறப்பட்டு கேவிலை சென்றடையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் வடமராட்சி கிழக்கு தனியார் பேருந்து உரிமையாளர் சங்க தலைவர் மற்றும் செயலாளர், பிரதேச செயலக உத்தியோகத்தர், கிராம சேவையாளர், இளைஞர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. மீண்டும் அடுத்த பிரதான செய்திகளூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.